பெருமைக்குரிய நமது தமிழ் இனத் தலைவர் தலைவர்களுக்கு தலைவருக்கு முதற்கன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மூன்று நெறிமுறைகளை கடைபிடித்து நற்பண்பை வளர்த்த நம் அறிவில் சிறந்த ஆண்டோர் பெரியோர்களே, அனைவருக்கும் நன்றி. என் தாய் மாமன் P A P K J Vijayaraghavan அவர்களின் மகன் வி வெங்கட்ராமனுடைய அறுபதாம் ஆண்டு மணிவிழா எனது காலில் ஒலித்த போது செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காயிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற பாரதியார் பாடலுக்கிணங்க எனது காதில் கீதம் ஒலித்தது. அவர் என்றென்றும் வாழவும் வாழ்த்தவும் நீண்ட நாள் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்யாறு உதவி தலைமை ஆசிரியர் ஐயா ஓ தயாளன் அவர்கள்.
இனமான பகுத்தறிவு தந்தையினுடைய போராளி, சமூக நீதி காத்த பேராசிரியர் பெருந்தகை ஐயா ஆசிரியர் ஆசிரியர் அவர்களை வணங்கி கூடியிருக்கின்ற சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுத்தறிவு பாசறையிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தான் சார்ந்திருக்கின்ற பகுதியிலும் தன் அருகிலே இருக்கின்ற அனைத்து நட்பு வட்டாரங்களும் தன்னுடைய பகுத்தறிவு சிந்தனையும் நெறிகளையும் எங்களுக்கெல்லாம் வழங்கி எங்களை ஒரு கொள்கையோடு பாசத்தோடு எங்களை எல்லாம் காத்தவர் வெங்கட்ராமன் ஐயா அவர்கள். அவரும் அந்த குடும்பத்தாரும் இன்றளவு கூட்டு குடும்பத்திலே மிக சிறந்த ஒரு உதாரணமாக திகழ்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அந்த வகையிலே இன்று அகவை அறுபதை காணுகின்ற அவர்கள் சீரோடும் சிறப்போடும் கொள்கை நெறியோடும் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடவேண்டும் என்றேன்.
காஞ்சிபுரம் மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா முரளி அவர்கள்.
பெருமதிப்பிற்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு, நமது ஐயா கவிஞர் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் ஐயா அவர்களுக்கும், நமது கழக நிர்வாகிகள், தோழர்கள், உறவினர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று இங்கு மணி விழா என்று சொல்லியிருக்கும் பொழுது அந்த அறுபது ஆண்டு என்பதை என்னால் நம்ப முடியாத அளவிற்கு நமது வெங்கட்ராமன் அவர்கள் எனது சிறு வயதிலிருந்து, இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய மகன் வயதிலிருந்து அவரோடு நான் பழகி கொண்டிருக்கின்றேன். இன்று அவர் மகனை இந்த வயதில் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, பார்க்கிறேன் என்று சொல்வதை விட அப்போதிலிருந்தே அவரோடு இணைந்து நானும் செயல்படுகின்றேன். என்னோடு இணைந்து அவரும் வடமணப்பாக்கம் என்ற ஒரு கிராமத்திலே மிகச்சிறந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலங்களை, பேரணிகளை, அந்த அழகு குத்தி ஏமாற்று வித்தைகளை அம்பலப்படுத்துகின்ற அந்த வேலைகளை எல்லாம் அந்த சிறு வயதிலே அவர் நிரம்ப செய்தவர். அந்த ஊருக்கு போய்விட்டால் அனைத்து ஏற்பாடுகளும் அவர் கவனித்து இரவு எங்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற வரை உணவிலிருந்து அவர்கள் எங்களை தங்குவதற்கு அத்தனையும் அந்த சிறு வயதிலே அவ்வளவு பொறுப்பாக இருந்து செயல்பட்டவர். இவர் அரசு பணிக்கு போவதற்கு முன்பாக சொல்கிறேன், முழு நேர பணியாக பல இடங்களிலே தமிழ்நாடு முழுவதும் என்னை போன்று அவரும் நானும் சுற்றி வந்திருக்கின்றோம். இயக்க பணிக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர். அவருக்கு இப்பொழுது அறுபது என்று சொல்லும் பொழுது, இன்று இதுவரை நமது திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையிலும் சுயமரியாதை பகுத்தறிவாளரை பொறுத்தவரையிலும் அறுபது என்பது பிறருக்கு முதுமையை தொடுகின்ற நேரம் என்று சொல்லலாம். ஆனால் நமது தலைவர்களை பொறுத்தவரை, நமது முன்னணி படை வீரர்களை பொறுத்தவரை அறுபது என்பது இளமை பருவத்தை தொட்டதாகவே நான் உணர்கிறேன். அப்படித்தான் இன்று இளைஞர் பருவத்தை நமது வெங்கட்ராமன் தொடுகிறார். அதை பணி நிறைவு என்று சொல்வதை விட இன்று முதல் அவர் பணியின் காரணமாக பல நேரங்களிலே பகுதி நேரமாக வர வேண்டிய அவசியம் இருந்தாலும் கூட இன்று முதல் நமது செய்யாறு கழக மாவட்டத்தினுடைய தலைவர் இளங்கோவன் அவர்களுக்கும் காமராஜ் அவர்களுக்கும் ஒரு முழு நேர பணியாளர் பணியாளராக இன்று ஒப்படைத்துக் கொள்கிறார் என்பதை அறிவிப்பதாகவே நான் நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட அந்த குடும்பம், அவர் மட்டுமல்ல, அவர் துணைவியாரும் அவர் பிள்ளையும் நமது கழகத்திலே முழு மூச்சோடு தமிழர் தலையில் இடுகின்ற ஆணைகளை சிறமேற்கொண்டு செயல்படுகின்ற அந்த குடும்பம் மேலும் மேலும் வளர்ந்து வாழ்க வாழ்க என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை கழக அமைப்பாளர் ஐயா பூ எல்லப்பன் அவர்கள்.
தமிழர் தலைவர் ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நாற்பது ஆண்டு கால நண்பர் வெங்கட்ராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்னுடைய திருமணம் நடந்து என்னுடைய வாழ்வினையோடு முதல் முதல் பெரியார் தலைவர் வரும்போது தமிழ் தலைவருக்கு முதல் உதவியாளராக அவர்தான் என்னை வரவேற்று தேநீர் கொடுத்து மந்திரி ஐயாவிடமிருந்து என்னை அறிமுகம் செய்திருக்கிறார். அன்று முதல் இன்று வரை நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம். ரொம்ப அருமையான குடும்பம், கொள்கை குடும்பம்னா அது நம்ம குடும்பம். எல்லாரும் சொல்லிட்டாங்க. நேரத்தை கருதி சுருக்கமாக கொள்வேன். அவர் தொடர்ந்து செய்யாறு பகுதியிலே நம்முடைய மாவட்ட ஐயா நம்ம முரளி சொன்ன மாதிரி இளங்கோ ஐயாவுக்கு துணையாக இருந்து இன்னும் அவருடைய கல்வி ஆண்டு முடிகிற வரல அவர் பணி இருக்குது, இன்னையோட ஓய்வு இல்லை. அதை முடிச்சு முடிச்சு இந்த செய்யாறு மாவட்டத்தை பலமான மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வாய்ப்பு நன்றி கொடுக்கிறேன்.
கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள்.